ஒரு பெரிய அவமானம் அண்ணாமலைக்கு நடந்து போச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள அவரால் ஒரு ஆணி கூட புடுங்க முடியல. பிஜேபி ஆபரேஷன் tamilnadu, ஆபரேஷன் 2024 இப்படி பல பெயர்கள்ல உள்ள ஆபரேஷன்ல இறங்கியிருக்கு. அமலாக்கத்துறை அனுப்புறோம், உளவுத்துறை அனுப்புறோம், பெருசுங்களை அனுப்புறோம், எதுலுமே சிக்க மாட்டாங்களே அப்படின்னு இன்னொரு ஐடியா என்ன தெரியுமா? எந்தெந்த எம்எல்ஏக்கெல்லாம் பணம் தேவைப்படும், யாரெல்லாம் பண கஷ்டப்படுறாங்க, யாரெல்லாம் சிரமத்துல இருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறது இந்த தேர்தலை சந்திக்க, அவங்களுடைய பட்டியல் தயாரிச்சுட்டு இருக்காப்ல நம்ம அண்ணாமலை. வணக்கம் தோழர்களே. ஆள் பிடிக்கிறதுல ஆர்எஸ்எஸ் பிஜேபி சங்க பரிவார் கும்பல் சும்மா அதிர விடுவாங்க. ஆனா என்ன, ஆள் பிடிக்கிறதுல அண்ணாமலை போட்ட திட்டமெல்லாம் இப்படி புஸ்வானமா புஷ்ஷுன்னு போச்சேன்னு தான் வருத்தம். நீங்க அதிரடியா களத்துல இறங்கியிருக்காரு நம்ம அண்ணாமலை. பல திட்டங்களோட பதற விடுவாருன்னு பார்த்தா மொத்த திட்டமும் அவரை கதற விட்டுருச்சு, புஷ்ஷுன்னு போச்சுங்க. முன்னாள் எம்எல்ஏக்கள், இன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் எம்பிக்கள், இன்னாள் எம்பிக்கள், முன்னாள் மந்திரிகள், இன்னாள் மந்திரிகள் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போட்டு வச்சு வேலை பார்த்துருக்காரு. ஆபரேஷன் தமிழ்நாட்டுல டெத்தானவரே அண்ணாமலை தான். எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி ரிசல்ட் வருமாங்க, அது மாறத்தான் செய்யும். அப்படியாக ஒரு பேரிடி அண்ணாமலை தலையில விழுந்திருக்கு. ஒரு பெரிய அவமானம் அண்ணாமலைக்கு நடந்து போச்சு. தமிழ்நாட்டுக்குள்ள அவரால் ஒரு ஆணி கூட புடுங்க முடியல. நொந்து நூடுல்ஸ் ஆயிட்டாராங்க. 10 பெருசுங்களை கூட்டிட்டு போய் பணம் காமிச்சிட்டு வந்துட்டோம், தரிங்கனத்தை போட்டு தலைகீழா நிக்கிறாராம். முடியலையா, பல்ட்டி அடிச்சாலும் முடியலையா. அப்படி என்ன நடந்துட்டு இருக்குன்னு கேக்குறீங்களா? தமிழ்நாட்டுல புதிய ஆட்களை புள்ள பிடிக்கிற வேலையை பிஜேபி ஆபரேஷன் tamilnadu, ஆபரேஷன் 2024 இப்படி பல பெயர்கள்ல உள்ள ஆபரேஷன்ல இறங்கியிருக்கு. அப்புறம் என்ன, ஆபரேஷன் இறங்குனா நம்மளாம் அடிச்சு ஓட வைப்போம்ல, அந்த ஆபரேஷன்லாம் நம்ம அடிச்ச அடியில சதறி சின்னாபின்னமாயிட்டாரு நம்ம அண்ணாமலைஜி. அதை பேசாம விட்டக்கூடாதுல்ல, அது இந்த நாட்டுக்கு நாம செய்யற கேடு இல்லையா, அதனால சொல்லிடுவோம் அப்படின்னு வந்தாச்சுங்க. பிஜேபி கும்பல் இந்தியாக்குள்ள கடந்த 10 ஆண்டுகள்ல 420க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்களை காசு கொடுத்து வாங்கியிருக்கிறாங்க, கட்சியை உடைச்சு வாங்கியிருக்கிறாங்க, கேஸை போட்டு வாங்கியிருக்கிறாங்க. மொத்தம் 420க்கும் மேற்பட்ட எம்எல்ஏக்கள் விஜயதாரணி உட்பட வாங்கி உள்ள பெட்டியில வச்சுட்டாங்க. நீங்க அந்த காலத்துல எல்லாம் பாத்தீங்கன்னா எலெக்ஷன்ல நிக்கணும், ஒரு கேண்டிடேட்டை அறிமுகப்படுத்தணும், அவருக்காக தெரு தெருவா பிரச்சாரம் பண்ணணும், அது காசு செலவழிக்கணும், கட் அவுட் வைக்கணும், அது பண்ணணும், இது பண்ணணும், எல்லாம் முடிச்சு மக்கள் ஓட்டு போட்டா ஜெயிப்போம், மக்கள் ஏத்துக்கிட்டா ஜெயிப்போம், இதுதான் அரசியல். ஆனா நோகாம நொங்கு தின்றதுன்னு இருக்குல்ல, அது பண்றதுதான் பிஜேபி. ஆளே இருக்காது, காசு வச்சிருப்பானுங்க. ஆள் இருக்காது, கட்சி இருக்காது, கொடி இருக்காது, ஊருக்குள்ள அட்ரஸே இருக்காது. ஆனா இந்த பீஸுங்க என்ன பண்ணுங்க, காசை வச்சு ஊருக்குள்ள எவனாவது ஒரு அடிமை சிக்குவானா அப்படின்னு போய் நிக்கிறது, புடிச்சிட்டு வந்து பாக்கெட்ல போட்டுறது. அப்படி சிக்கிற அடிமைகள் தான் 420க்கும் மேற்பட்ட அடிமைகள் சிக்கி சீரழிஞ்சு இப்ப அடிமையா போய் அட்ரஸ் இல்லாம போயிருக்கு இந்த கும்பல். ரெண்டே சீட்டு ஜெயிச்சா கூடங்க மொத்தமா ஆட்சி அமைக்கிற அளவுக்கு சும்மா கெத்து காட்டுவாங்க வடக்க இந்த காவிங்க. என்ன கெத்து, அவன் அவன் அலைஞ்சு தவிச்சு ஒரு சீட்ல ஜெயிச்சிருப்பான். நோகம் 50, இல்லை சார் ஒரு 5 கூட போடுங்க, சரி 55 சார் ஒரு 5 கூட போடுங்க சார், இந்தாடா 60 அப்படின்னு தூக்கி மண்டையில் 60 கோடியை எரிஞ்சா இவர் வாழ்க்கையில் 60 கோடி சம்பாதிக்க முடியாதுன்னு தெரிஞ்ச பிறகு பட்டுன்னு போய் காலில் விழுந்து சரணாகதி அடைஞ்சிடுறாங்க. அப்போ ஆளுக்கு ஏற்ற மாதிரி ரேட்டு. இவருக்கு 50 கோடி, ஒரு அல்லக்கையா அவர் அடையாளம் தெரியாதவர் இருந்தாருன்னா, கொஞ்சம் நம்ம விஜயதாரணி மாதிரி இருந்தாங்க, கொஞ்சம் சவுண்டாக பேசுவாங்க, கொஞ்சம் பிரித்து விட்டுருவாங்க அப்படின்னா அதுக்கு இன்னும் கொஞ்சம் ரேட்டு ஏறும். இப்படி தான் காசெல்லாம் போட்டு எம்எல்ஏக்கெல்லாம் வாங்குறாரு. அந்த அடிப்படையில் இந்த என் மண் என் மக்கள்னு ஒரு பாத யாத்திரை போனார்ல, பாத யாத்திரை. அந்த பாத யாத்திரையில் முடிவு எங்கே நடக்குது அப்படின்னா கொங்கு மண்டலத்தில் முடிவு. 2 in 1, ஒரு கல்ல 2 மாங்காய். இங்கே பாத யாத்திரை முடிச்ச மாதிரி இருக்கும், மோடிஜியை வர வச்சு தேர்தல் பிரச்சாரத்தை தொடங்குன மாதிரியும் இருக்கும். ஒரு கல்ல 2 மாங்காய், அதுவும் கொங்கு மண்டலத்தில், அது எங்கள் மண்டலம், அங்கே போய் நாங்கள் தொடங்க போறோம்னா நம்ம அண்ணாத்த அதுக்கான ஏற்பாடுகளை செய்கிறாரு. அதுல ஒன்று தான் முன்னாள் எம்எல்ஏக்கள் இன்னாள் எம்எல்ஏக்கள் அவங்க அவங்க லொட்டு லோஸ்கா அத்தனையும் புடிச்சிட்டு வந்து தள்ளுறது அப்படின்னு அதுக்கான பிளானை போட்டு தான் போன மாசம் என்ன பண்ணாருன்னா, வயசாகி அரசியலை விட்டு ரிட்டையர்ட் ஆகிருப்பாங்கல்ல, பா நடக்க முடியல கண்ணு தெரியலப்பா, காடு வா வானுது வீடு போ போனுது அப்படின்னு வீட்டில் உட்காந்து வெத்தலை மடிச்சு வாயில போட்டுக்கிட்டு அந்த காலத்து அரசியலை பேசிட்டு உட்காந்துருப்பாங்கல்ல ரிட்டையர்டான எம்எல்ஏக்கள். அதில் ஒரு 15 பீஸை பிடிச்சி பையில ஓட்டுக்கிட்டு அப்படியே டெல்லியை நோக்கி போய் அங்கே இருக்கிற அமித்ஷா கிமித்ஷா, அங்கே இருக்கிற நட்டா குட்டா அம்புட்டையும் பார்த்து, இந்தாங்க நான் 15 எம்எல்ஏக்களை கொண்டு வந்துட்டேன் அப்படின்னு. அவங்களும் கொஞ்சம் கூட கூச்ச நாச்சம் இல்லாமல், ஏன்னா டேய் பூரா பல்லு போய் கிடக்குங்க, இன்னைக்கு நாளைக்கு இருக்கு, இதுகளை பிடிச்சி வந்து என்னையா பண்ண போற அப்படின்னு கேட்கல. அதான் அரசியல். பல்லு போனா என்ன எதா என்னனுங்க, சும்மா வந்து ஒரு எம்எல்ஏன்ற பேச்சுக்கு உட்காந்துருக்கட்டுமே அப்படின்னு பிடிச்சிட்டு வந்து ஆளுக்கு ஒரு துண்டை போட்டு அதுகளை கோஷம் போட சொல்லியிருப்பாங்க போல இருக்கு. ஒரு ஆயாலாம் பயங்கரமாக கோஷம் போடுது. இப்படி எப்படியோ கோஷம் கீசத்தை போட்டு விட்டு நான் கொஞ்சம் பேரை பிடிச்சிட்டு வந்துட்டேன்னு ஒரு அடையாளத்தை காமிச்சிட்டு ஜி வந்துருங்க ஜி அப்படின்னு ஒரு அழைப்பிதழையும் கொடுத்துட்டு கொங்கு மண்டலத்தில் இருக்கிற பல்லடத்துல தான் அந்த இறுதி இது பண்ண போது. அந்த இறுதி நிகழ்ச்சியில, அதாவது என் மண் என் மக்கள் இறுதி நிகழ்ச்சியில மோடிக்கு முன்னாடி அடை கடல் என வேற்று கட்சியிலிருந்து மொத்தமா திரட்டி கொண்டு வந்து நான் பிஜேபியில் சேர்த்துட்டேன் அப்படின்னு ஒரு உருட்டு உருட்டணும்னு ட்ரை பண்றாரு. அதுக்கு அவர் என்னென்ன வேலை பார்த்துருக்காரு தெரியுமா? ஆத்தாடி சும்மா அதிரையெல்லாம் விட்டுருக்காரு நம்ம ஆட்டுக்குட்டி. இந்த வயசான இன்றைக்கும் நாளைக்கு பீசுங்கெல்லாம் 15 பேர் தூக்கிட்டு போனார்ல, அந்த 15 பேருக்கும் ஒரு அசைன்மெண்ட் கொடுத்துருக்காங்க. பயங்கரமான அசைன்மெண்ட்டு. நீங்கள் விக்ரம் படத்தில் ஒரு அசைன்மெண்ட்டோட நம்ம ஜி இறங்கியிருப்பார்ல, கமலஹாசன் ஜி, அது மாதிரி அசைன்மெண்ட்டோட 15 பேரை இறக்கி விட்டுருக்காரு. அவங்களுக்கு என்ன வேலை? முன்னாள் எம்எல்ஏ, முன்னாள் எம்பி, முன்னாள் ஒன்றிய செயலாளர், இந்நாள் ஒன்றிய செயலாளர், ஒன்றியத்தில் பதப்பியில் இருக்கிறவங்க, இந்நாள் பொறுப்பில் இருக்கிறவங்க, இந்நாள் இருக்கிற எம்எல்ஏ, உனக்கு யாரெல்லாம் தெரியுமோ அப்படி பேரும் ஃபோன் போடு. வர்றவங்க அப்புறம் காசை பிடிச்சி இழுத்துருவோம். காசை பேச வேண்டியது உன் பொறுப்பு, நான் கொடுக்க வேண்டியது என் பொறுப்பு. அதனால நீங்கள் எல்லாரையும் பேசுங்கன்னா இந்த பெருசுங்க பூரா ஃபோனும் கையுமா அலைதான். டெய்லி 10 பேருக்கு ஃபோன் பண்ணுதான் அவங்க சொந்தக்காரன், எதிர்த்த வீட்டுக்காரன், பக்கத்து வீட்டுக்காரன்லாம் தெரிச்சு ஓடுறாங்களாம். ஐயையோ பெருசு வந்துருச்சு போன போட போகுது அப்படின்னு தெரிச்சு ஓடுற அளவுக்கு விடாமல் ஃபோனு இந்த 15 பெருசும். அதை போய் உட்காந்து ஃபோனை போட்டு சொந்தக்காரன், மாமே, மச்சினேன், தங்கச்சி, பொண்ணு விட்ட பங்காளி எல்லாருக்கும் ஃபோனை போட்டு வந்து சேருங்கடா சேருங்கடா சேருங்கடான்னு ஆள் பிடிச்சிக்கிட்டு இருக்கலாம் ஒரு பக்கம். சரிங்களா? இப்படி இவங்களுக்கு என்ன ஆஃபரில் ஆள் பிடிக்கிறாங்க? நீங்கள் MLM company இருக்கும், நீ 10 பேரை பிடிச்சி விட்டா அந்த 10 பேர் தலையிலையும் ஒத்தொத்த ரூபா உனக்கு கொடுப்போம், அது உனக்கு லாபம் அப்படின்னு தான் நம்மளை எம்எல்எம்ல ஆள் பிடிக்க சொல்லுவாங்க. அதே போல் இங்கே ஆள் பிடிக்கிறாங்க பிஜேபியில். அதில் என்ன ஆஃபர் அப்படின்னு இந்த 15 பெருசுங்களுக்கும் கொடுத்துருக்காருன்னா, நீ எத்தனை பேரை தள்ளிட்டு வர்றியோ அதுக்கேற்ற மாதிரி உனக்கு ஆஃபர், உனக்கு பணமாக, பதவியாக, அப்புறம் வாய்ப்பு, தேர்தலில் போட்டியிடுற வாய்ப்பாக பல விதமாக க்ரைட்டீரியா வச்சுருக்காங்களாம். நீ வந்து 10 பேரை பிடிச்சி கொடுத்தா இம்புட்டு, 25 பேர் பிடிச்சி கொடுத்தா இம்புட்டு, ஒரு 100 பேரை பிடிச்சி கொடுத்தா இம்புட்டு அப்படின்னு க்ரைட்டீரியா வச்சு சும்மா களை கட்டுதாங்க. பெருசுங்கெல்லாம் ஒரே குஷியில் அலைஞ்சுக்கிட்டு தெரு தெருவா திரிஞ்சுக்கிட்டு இருக்காங்களாம் ஆள் பிடிக்கிறதுக்கு. நடக்கட்டும் அப்படின்னு பார்த்தா அங்கதான் ட்விஸ்ட் ஆகி போச்சான். இவ்வளவும் பண்ணியும், இவ்வளவு தந்திரங்கள் பண்ணியும் இந்த 15 பெருசுகளுக்கு ஒன்று கூட ஆப்பலையாங்க, ஒருத்தர் கூட சிக்கலையாம். பெருசுங்கெல்லாம் கண்ணீரும் கம்பளையும் கருத்துமா உட்கார்ந்துருக்க இன்னொரு வழியில இறங்கியிருக்கிறாங்க. கொங்கு மண்டலத்துல பொள்ளாச்சி இந்த ஏரியால பல வழக்குகளை சிக்கியிருக்கு இந்த அதிமுக கும்பல். அதனால அதிமுக இருக்கிற சில மணிகளை எப்படியாவது புடிச்சு வந்துடணும் அப்படின்றதுக்காக முன்னாள் உளவுத்துறையில இருக்கிற ஒரு உயர் அதிகாரி அவரை கொண்டு போய் பேச்சுவார்த்தைக்கு அனுப்பியிருக்கிறானுங்களா. இந்த ஆபரேஷன் தாமரை, ஆபரேஷன் 2024க்காக அனுப்பியிருக்காங்களாம். இதுல என்னன்னா, அந்த உயரதிகாரி, முன்னாள் உளவுத்துறை உயரதிகாரி போய் இங்க இருக்கிற அதிமுகவின் முன்னாள் அமைச்சர்களை மிரட்டிக்கிட்டு அங்க போய் உட்காந்துருக்காராம். காசு தரோம், உங்களுக்கு பதவி தரோம், உங்களுக்கு மிகப்பெரிய பொறுப்பு தரோம், பிஜேபி பத்திரம் வந்துருங்க அப்படின்னு அந்த உளவுத்துறை அதிகாரி அங்க போய் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காராம். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் இடி அனுப்பி தானே பொதுவாக மிரட்டுவாங்க.
இடி அனுப்பி மிரட்டுவாங்க, இடியை வச்சு எல்லாம் பண்ணுவாங்க, ஒழுங்கு மரியாதை வந்துருன்னு இடி போய் நேரடியா பிஜேபிக்கு ஆள் சேர்க்கிற வேலைகளுக்கு மிரட்டல் விடுகிற வேலையெல்லாம் பார்த்துருக்கோம். அதே தான் இங்கேயும் நடந்திருக்கு. முன்னாள் எம்எல்ஏக்கள், முன்னாள் மந்திரிகள் அதிமுக இருக்கிறவங்களுக்கு போனை போட்டு இடி உடைய உயரதிகாரி மிரட்டல் விட்டுருக்காப்ல. என்ன தைரியம்! காவி கும்பலுக்கு எம்பிட்டு தைரியம் இருந்தா முன்னாள் மந்திரிகளுக்கு போனை போட்டு மிரட்டல் விடுவாங்க. அதுவும் ஒரு ஈடியில் இருக்கிற உயரதிகாரி மிரட்டிடுவாராம். இதுக்கப்புறம் கையை கட்டி நிக்கணுமா? தமிழ்நாட்டுக்குள்ள 2 கூட்டணி தான் ஆட்சியில் நிற்கும், அது தவிர்க்க முடியாது. நீ வேணா வளர்ந்து வா, மக்களை ஏற்றுக்கிட்டா பார்த்துக்கலாம் பின்னாடி. ஆனால் திராவிட இயக்கங்களா இருக்கிற திமுக அதிமுக தான் களத்தில் நிற்கணும். இந்த 2 கூட்டணி தான் நிற்கும், அது 2 கூட தான் செல்லும். சும்மா வந்து உருட்டிக்கிட்டு ஆளை வச்சுட்டு ஒரு கருத்து கணிப்பு போட்டுக்கிட்டு நாங்கள்லாம் பயங்கரமாக அப்பவே அப்படின்ற இந்த கதை கட்டுறெல்லாம் இங்கெல்லாம் வச்சுக்க கூடாது. ஏன்னா இங்கே அதெல்லாம் நாங்களாம் அடித்து நொறுக்கி ஓட விட்டுருவோம். ஏன்னா எங்களுக்கு தெரியும் நீ எங்கெங்கே எப்படி எப்படி டைப் டைப்பாக கதை கட்டுவீங்கன்னு. அப்படி உயர் அதிகாரிகளை அனுப்பி அதிமுக முன்னாள் மந்திரிகளை மிரட்டுற அளவுக்கு வந்துட்டாங்கன்னா அதிமுக காரங்க ரோசத்தோட கழுத்துல ஏறி மிதிக்கணும். அப்படி ஒன்றும் பெரிய இவங்கெல்லாம் கிடையாது இந்த கும்பல்லாம். இது ஒரு பக்கம் நடந்திருக்கு. அதுக்கப்புறம் இன்னொரு ஐடியா, நாடா அமலாக்கத்துறை அனுப்புகிறோம், உளவுத்துறை அனுப்புகிறோம், பெருசுங்களை அனுப்புகிறோம், எதுலுமே சிக்க மாட்டாங்களே அப்படின்னு இன்னொரு ஐடியா என்ன தெரியுமா? எந்தெந்த எம்எல்ஏக்கெல்லாம் பணம் தேவைப்படும், யாரெல்லாம் பண கஷ்டப்படுறாங்க, யாரெல்லாம் சிரமத்தில் இருக்கிறாங்க, யாருக்கெல்லாம் பணம் தேவைப்படுகிறது இந்த தேர்தலை சந்திக்க, அவங்களுடைய பட்டியல் தயாரிச்சுட்டு இருக்காப்புல நம்ம அண்ணாமலை. அந்த பட்டியலை வச்சு அந்த சம்பந்தப்பட்டவங்களுக்கு அவங்களுக்கு தேவைப்படுகிற தொகையை முன்ன பின்ன பேசி கொடுத்து அதை வச்சு பிடிச்சிடலாம் அப்படின்னு கடைசியா ஒரு பிளானா. இதெல்லாம் எதுக்கு முன்னாடி மோடி தமிழ்நாட்டுக்கு வர்றதுக்கு முன்னாடி முடிச்சிடணும். அப்பதான் இதை ஃபுல்லா முடிச்சு கொண்டு போய் அப்படி 10 பேரை 100 பேரை நிக்க வைக்கும் போது ஒரு கெத்தா இருக்கும் இவருக்கு அப்படின்னு இந்த வேலை நடந்துகிட்டு இருக்கு. கடைசியில் என்ன ஆகி போச்சு, பணம் வாங்கினா அம்புட்டு லிஸ்ட் வச்சு ஃபோன் பண்ணா கூட கண்டுக்க மாட்டுறாங்களா. தமிழ்நாட்டுக்குள்ள ஓம் பருப்பு வேகாது. இப்போ என்ன ஆகி போச்சு, அமலாக்கத்துறை அனுப்பி, இந்த பக்கம் வந்து உளவுத்துறை அனுப்பி, இந்த பக்கம் கட்சியில இருந்த முன்னாள் பெருசுங்களை அனுப்பி, காசுக்கு பேரம் பேசி, அது பண்ணி இது பண்ணி என்னென்னமோ பண்ணி பார்த்தாச்சு, எல்லாத்தையும் மிரட்டி பார்த்தாச்சு, மிஸ்ஸுங்கெல்லாம் தமிழ்நாட்டில். அதே தான் இந்த பக்கம். நீங்க செந்தில் பாலாஜி தூக்கி 6 7 மாசம் 8 மாசம் ஆச்சு உள்ள போட்டிருக்கீங்க. அவரு தம்பியை வச்சு நீங்க டிராமா பண்ண ட்ரை பண்ணீங்க. ஹே கிளம்பு, உன்ன மாதிரி நிறைய பேரை பார்த்து கூட அவர் சோட்டால் அடிச்சு தெருவில் அடிப்பு விட்டாரு. நேத்து அது நடந்துச்சு. இன்னைக்கு இந்த அதிமுக கூட்டணிக்குள்ள ஏதாவது ஒன்றை வச்சு உள்ள போயிடலாம்னா அதுல ஒரு பெரிய இடி விழுந்துருச்சு.
கடைசியிலங்க ஒரே ஒரு மன ஆறுதல், இத்தனை இடியிலையும் நம்ம விஜயதாரணி போய் சேர்ந்தது தாங்க ஒரே மனசு ஆறுதல் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். அதுவும் பேரிடி. எப்படின்றீங்களா? விஜயதாரணி அண்ணாமலை முன்னிலையில் போய் சேரல. அண்ணாமலை கொண்டு போனவங்களாம் ரிட்டையர்ட் ஆன பீஸுங்க. ஆனா விஜயதாரணியை கொண்டு போய் கட்சியில சேர்த்து விட்டவர் யாரு? எல்முருகன். ஏற்கனவே எல்முருகனுக்கும் அண்ணாமலைக்கும் ஏக பொறுத்தா ஒட்டவே ஒட்டி வராது. அப்படி ஒருத்தர் ஒருத்தர் அடிச்சிட்டு இருக்கும்போது அண்ணாமலைக்கு அடி மேல அடி மேல அடி மேல அடி விழுந்து அசிங்கப்பட்டுட்டு இருக்காரு. கடைசியில ஒத்த பீசுங்க நம்ம விஜயதாரணி கூட அண்ணாமலை கிட்ட போய் சேராம நம்ம அண்ணன் எல்முருகன் வழியா போனதுல மேலும் ஒரு சாக்கு. அதை விட ஒரு ஜோக்கு சொல்லவா, விஜயதாரணி போய் சேர்ந்தாங்க. சேர்ந்ததுல எனக்கு பிரச்சனை இல்லை, எங்க போனாலும் உங்க அரசியல் நீங்க பண்ண போறீங்க. அதுல சிக்கல் என்ன தெரியுங்களா? இது பூரா பொம்பளை பிள்ளைங்களை கை வைக்கிற கும்பல். யாரு? RSS BJP சங்க பரிவார் கும்பல். பெண்களை பாலியல் பண்டமா பாக்குற ஒரு கும்பல். இது நானும் விஜயதாரணியுமே பல முறை பேசியிருக்கோம். ஊடகங்கள்ல நாங்க தொலைக்காட்சி விவாதங்கள்ல உட்காந்து சங்கிகளை அடி அடின்னு அடிச்சு துரத்திருக்கோம். நாங்க ரெண்டு பேருமே ஒன்னா உட்காந்துருக்கோம் பல ஊடகங்கள்ல. ஆனா இன்னைக்கு உட்காந்துட்டு விஜயதாரணி பேசுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பானது முக்கியத்துவம் கொடுக்கும் ஒரு அமைப்பாக பாஜக இருக்கு. ஆனா விஜயதாரணி சிரிக்காம சொல்லியிருக்கு பாருங்க, அதுக்கே அதுக்கு ஒரு பாராட்டு சொல்லலாம். ஏன்னா விஜயதாரணி நல்ல பிள்ளை, அவங்க பாட்டுக்கு இருப்பாங்க, என்னதான் நடந்துச்சுன்னு தெரியல. சரி ஓகே, எடுக்கிற ஒவ்வொரு விஷயமும் உங்களுடைய சொந்த முடிவா இருக்கும்னா அதுல வர்ற ஃபார் நெகட்டிவை ஏத்துக்கிற தைரியத்தை விஜயதாரணி வளர்த்துக்குங்க. அப்புறம் விஜயதாரணி போனதால காங்கிரஸ் தரைக்கு போச்சு அப்படின்ற கதையெல்லாம் இங்கெல்லாம் உருட்டா கதை. விஜயதாரணி இல்ல காங்கிரஸ். காங்கிரஸ் அடிப்படையில சீட்டை கொடுத்தா யார் வேணாலும் ஜெயிப்பாங்க. ஏன்னா வலிமையான கூட்டணி இங்க இருக்கிற திமுக கூட்டணி வலிமையான கூட்டணி, 3 எலெக்ஷனை சந்திச்ச கூட்டணி, இன்னைக்கு 4வது எலெக்ஷன்ல வந்து நிக்கிறாங்க. ஸோ இந்த கூட்டணியில பிரச்சனை கிடையாது. கூட்டணி விட்டு வெளியே போய் தன்னைத்தானே ஒன்றும் இல்லாம ஆக்கிக்கிற ஒரு வேலையை விஜயதாரணி இருக்கிறாங்களோன்னு நினைக்கிறேன். பாப்போமே, வாழ்த்து சொல்லிடுவோம், நல்லா வந்தா வரட்டும். ஆனா என்னங்க, எது நடந்தாலும் எங்கண்ணே அண்ணாமலைக்கு மட்டும் நல்லதே நடக்கலையே அப்படின்னு ஒரு சின்ன வருத்தம் தான் எனக்கு. அந்த வருத்தத்துல தான் இந்த வீடியோவே நான் போட்டேன். ஆமா.